இதோ உதவி. நீங்கள் ஏன் பிரச்சனைகளையும் பிரச்சனை ஏற்படுத்தும் மக்களையும் உங்களையும் கையாள வேண்டும்? மிக தெளிவான பதில்களுடன் தொடங்குவோம். உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் கையாள்வீர்கள் அல்லது உங்கள் பிரச்சனைகள் உங்களை கையாளும். நீங்கள் பிரச்சனையுள்ள மக்களை கையாள்வீர்கள் அல்லது அவர்கள் உங்களை கட்டுப்படுத்துவார்கள். மக்களும் பிரச்சனைகளை கட்டுப்படுத்த கிட்டத்தட்ட எந்த வழியையும் நாடுவார்கள் என்பது தனித்துவமான பண்பு. நீங்கள் உங்களை கையாள்வீர்கள் அல்லது மற்றவர்களுக்கு, பெரும்பாலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கும் அன்பானவர்களுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல், உங்கள் சொந்த பிரச்சனைகளில் பெரும்பாலானவற்றை நீங்களே ஏற்படுத்துவீர்கள். சரி, அந்த வெளிப்படையான காரணங்கள் நீங்கள் பிரச்சனைகளையும் மக்களையும் உங்களையும் கையாள்வதற்கான போதுமான காரணங்களாக இருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான பிரச்சனைகளும் அவற்றின் காரணங்களும் வெளிப்படையாக தெரிவதில்லை. அவை உங்கள் ஆழ்மனதில் மறைந்திருந்து, உங்களுக்கு தெரியாத பிரச்சனைகளுடன் திடீரென்று உங்களை எதிர்கொள்ள வஞ்சகமான வழிகளில் ஒன்றிணைகின்றன. பின்னர் புற்றுநோய் செல்கள் போன்ற பிரச்சனைகள் அவற்றின் வளர்ச்சி நம்மை மூழ்கடிக்கும் வரை பெருகும் போக்கும் உள்ளது. உண்மையில் பூமியில் பேரழிவை ஏற்படுத்தும் பல பிரச்சனைகளால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்களால் நிரம்பியுள்ளது. பிரச்சனைகள் விரைவாக அதிக பிரச்சனைகளை உருவாக்குகின்றன. மக்கள் தொகை வெடிப்பு பற்றி நாம் பயப்படுவதை விட மிக விரைவில் வரவிருக்கும் பிரச்சனை வெடிப்பு பற்றி நாம் குறைவாகவே பயப்படுகிறோம். இதோ உதவி. இதன் நோக்கம் பிரச்சனைகளை அகற்றுவது அல்ல, அதைச் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை சமாளிக்கும் வழிமுறைகளையும் சக்தியையும் உங்களுக்கு வழங்குவது, உங்கள் வாழ்க்கையை சீர்குலைக்கும் பிரச்சனை நபர்களை கையாள்வது, உங்களை நீங்களே கையாள்வது, நீங்கள் விரும்பும் ஒரு சிறந்த நபராக மாறுவதன் ஒரு பகுதியாக. இந்த புத்தகத்தை படிப்பதன் மூலம் நீங்கள் மிகவும் விரும்பத்தக்க இந்த நோக்கங்களை அடைய முடியாது. நீங்கள் பின்வருவனவற்றைச் செய்ய வேண்டும். மீண்டும் படிக்கவும். மீண்டும் படிக்கவும். இந்த புத்தகத்தின் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் ஒவ்வொரு சூழ்நிலை மற்றும் நிகழ்வுக்கும் உங்கள் உடனடி சிந்தனை பதில்கள் மற்றும் உணர்ச்சிபூர்வமான பதில்கள் ஆகும் வரை இந்த புத்தகத்தை மீண்டும் படிக்கவும். இந்த புத்தகத்தின் நோக்கம் என்னவென்றால், என்ன நடந்தாலும் நீங்கள் உடனடியாகவும் தானாகவும் எதிர்வினையாற்றுவீர்கள் அல்லது எதிர்வினையாற்ற மாட்டீர்கள் அல்லது மிகைப்படுத்த மாட்டீர்கள். இதனால் நீங்கள் திறம்படவும் வெற்றிகரமாகவும் இருப்பீர்கள். இந்த புத்தகத்திலும் எனது பிற புத்தகங்களிலும் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை தொடர்ந்து பயன்படுத்துங்கள். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்துவதன் மூலம் மட்டுமே நீங்கள் வெற்றி பெற முடியும்.